தாவீது அரசர் தம் அரண்மனையில் குடியேறியபின் சுற்றியிருந்த எல்லா எதிரிகளின் தொல்லையினின்றும் ஆண்டவர் அவருக்கு ஓய்வு அளித்தார். அப்போது இறைவாக்கினர் நாத்தானை தாவீது அழைத்து, பாரும், நான் கேதுரு மரங்களாலான அரண்மனையில் வாழ்கிறேன். கடவுளின் பேழையோ கூடாரத்தில் குடியிருக்கிறது என்று கூறினார். அதற்கு நாத்தான், நீர் விரும்பியது அனைத்தையும் செய்துவிடும், ஏனெனில் ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று அரசரிடம் சொன்னார். அன்று இரவே ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாகச் சொல்: நான் தங்குவதற்காக எனக்கு ஒரு கோவில் கட்டப்போகிறாயா? என் மக்கள் இஸ்ரயேலின் தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த உன்னை நான் அழைத்தேன். நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுறச் செய்வேன். எனது மக்களாகிய இஸ்ரயேலுக்கு ஓர் இடத்தை அளிப்பேன். அவர்கள் அந்த இடத்திலேயே நிலைத்து வாழச் செய்வேன். என் மக்களாகிய இஸ்ரேல் மீது நீதித்தலைவர்களை ஏற்படுத்திய நாள்களாகிய தொடக்க காலத்தில் தீயவர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டது போல இனியும் அவர்கள் அலைக்கழிக்கப்பட மாட்டார்கள். அனைவரின் தொல்லைகளினின்றும் உனக்கு ஓய்வு அளிப்பேன். மேலும் ஆண்டவர்தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார். உன் வாழ்நாள்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும்போது உனக்குப் பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்குப் பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். தாவீது அரசனைப் போல நாமும் சில சமயங்களில் ஆண்டவருக்காக மகத்தான காரியங்களைச் செய்ய விரும்புகிறோம். அவருக்கு ஒரு கோவில் கட்ட விரும்புகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மிடம் கூறுவது என்ன? நான் தங்குவதற்காக எனக்கு ஒரு கோவில் கட்டப்போகிறாயா? அவர் நம்மிடமிருந்து எதையும் எதிர்பார்ப்பதில்லை. மாறாக அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதை நினைவூட்டுகிறார். நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். இந்த வார்த்தைகளில் எவ்வளவு ஆறுதல்! நாம் எங்கு சென்றாலும் நாம் யார் என்பது முக்கியமல்ல, ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார். அவர் நம்மை உருவாக்கினார், நம்மை வழிநடத்தினார், நம்மை பாதுகாத்தார். நாம் அவருக்காக ஒரு வீட்டை கட்ட முயற்சிக்கும்போது அவரோ நம் வாழ்வை, நம் குடும்பத்தை, நம் எதிர்காலத்தை நிலைநிறுத்த விரும்புகிறார். அவர் நமக்கு ஓய்வு அளித்து நம்மை நிலைநிறுத்துகிறார். இந்த தியானத்தில் நாம் ஆண்டவரின் மாறாத அன்பையும் அவர் நம் வாழ்வில் செய்யும் அற்புதமான பணிகளையும் எண்ணி பார்ப்போம். நாம் அவருக்காக என்ன செய்ய முடியும் என்பதை விட அவர் நமக்காக என்ன செய்திருக்கிறார், என்ன செய்யப் போகிறார் என்பதில் நம் நம்பிக்கையை வைப்போம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வை உமது கைகளில் ஒப்படைக்கிறோம். நீர் எங்களுக்காக கட்டும் வீட்டை நாங்கள் நம்புகிறோம். உமது வழிகாட்டுதலுக்கு நன்றி. ஆமேன்.